ஜனங்களுக்கு நாட்டுக்கு நாடு சமாதானமா இருங்க, இனத்துக்கு இனம் சமாதானமா இருங்க, மதத்துக்கு மதம் சமாதானமா இருங்கன்னு சொல்லி ஒரு போலியான சமாதானத்தை அந்தி கிறிஸ்து கொடுங்க வர ஆரம்பிப்பான். அந்தி கிறிஸ்து தான் போலி சமாதானத்தை கொடுக்க ஆரம்பிப்பான். அந்த போலி சமாதானத்தை கொடுப்பதற்கு அவன் சில காரியங்களை பயன்படுத்துவான். அதுல ஒண்ணுதான், இவன் நல்லவன் என்று நினைத்தோம், கடைசி இவன் கெட்டவனாய் மாறிவிட்டானே. யூதர்கள் ஒரு பக்கம், இவன் மேசியா என்று நினைத்தோம், கடைசி இவன் இப்படி ஏமாற்றி விட்டானே என்று சொல்லி அவர்கள் துயரப்பட ஆரம்பிப்பார்கள். யாருக்கு அறிவிக்க வேண்டும் சமாதானத்தின்? இதெல்லாம் சமாதான சுவிசேஷத்தின் ரகசியங்கள். யாருக்கு இந்த சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும்? ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 61ஆம் அதிகாரத்தின் 2வது வசனம்.
கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தையும் நம்முடைய தேவன் நீதியை சரிக்கட்டும் நாளையும் கூறவும் துயரப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் செய்யவும்.
துயரப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் செய்யவும். யார் துயரப்பட்டு ஆறுதலுக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு சமாதானத்தின் சுவிசேஷத்தை நாம் அறிவிக்க வேண்டும். ஆறுதல் யாருக்கு தேவை? இந்த சமாதானத்திற்கும் ஆறுதலுக்கும் ரொம்ப தொடர்பு உண்டு. யாருக்கு ஆறுதல் தேவை? கவலையா இருக்கிற ஒரு மனுஷனுக்கு சமாதானம் தேவை. துக்கமா இருக்கிற ஒரு மனுஷனுக்கு சமாதானம் தேவை. அதற்கு பெயர் தான் ஆறுதல். சில பேர் எதிர்பார்த்து நடக்காம, இல்ல நம்பினது நடக்கலன்னு ஏமாந்து போயிருக்கலாம். இது எல்லாம் ஒரு மனுஷனை கவலைக்கிடமாய் மாற்றிவிடும். ஒரு மனுஷனை துயரத்திற்கு நேராய் நடத்திவிடும். யார் ஒருவர் கவலையோடு இருக்கிறாங்களோ, யார் ஒருவர் துயரத்தோடு இருக்கிறார்களோ அவர்களுக்கு சமாதானம் இல்லை. அப்படி என்று கேட்டால் அந்த இடத்தை ரீப்ளேஸ் பண்ணணும்னு கேட்டா அவர்களுக்கு ஆறுதல் தேவை. அவர்களுக்கு ஆறுதல் சொன்னோமே ஆனால் அவர்களுக்கு சமாதானம் கிடைத்து விடும். காய்ச்சலோடு இருக்கிற ஒருத்தனுக்கு காய்ச்சல் இல்லாமல் ஆக்க வேண்டுமே என்று கேட்டால் எனக்கு கொடுக்க வேண்டிய ட்ரீட்மெண்ட் மெடிசனை கொடுத்துட்டோம்னா எனக்கு காய்ச்சல் இல்லாமல் மாறிவிடும். அந்த மாதிரி கவலையோடும் துன்பத்தோடும் துயரத்தோடும் இருக்கிற ஒரு மனுஷனுக்கு சமாதானம் வேண்டுமே ஆனால் அவனுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டிய காலகட்டம். யாருக்கு ஆறுதல் தேவைப்படுகிறது? வேகமாய் சில விஷயத்தை சொல்லிட்டு கடைசி பாயிண்ட்டுக்குள்ள போயிடலாம். மனிதர்களுக்கு சில நேரத்தில் நான் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி மனிதனுக்கு ஆறுதல் தேவைப்படுகிறது. ஏனென்று கேட்டால் மனிதன் சமாதானத்தை இழப்பதற்கு அவனை ஆதரிப்பதற்கு அநேக நபர்கள் கிடையாது. முதலாவது மனிதர்களால் ஏமாற்றப்படும் போது அவனுக்கு ஆறுதல் தேவைப்படுகிறது. ஒரு மனுஷன் நல்லா ஓடிக்கிட்டே இருப்பான், சுற்றி உள்ளவர்கள்லாம் நல்லவர்களா இருக்கும்போது இவனுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் ஏதோ ஒரு இடத்துல அவன் ஏமாற்றப்பட்டவனாய் மாறும்போது அவன் நொறுக்கப்பட்டு உடைக்கப்பட்டு துயரப்பட ஆரம்பிக்கிறான். ஸோ எந்த மனிதன் இன்னொரு மனிதனால் ஏமாற்றப்படுகிறானோ அவனுக்கு ஆறுதல் தேவைப்படுகிறது.
இரண்டாவது பாயிண்ட், எந்த மனுஷனால் யாராவது காட்டி கொடுக்கப்பட்டால் அவனுக்கு ஆறுதல் தேவைப்படுகிறது. ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு, ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இவ்வளவு நாள் இருந்தோம், திடீர்னு பார்த்தோம் அவன் என்னை விட்டு பிரிஞ்சு என்னை காட்டி கொடுத்துட்டு போயிட்டான், என்னைய மட்டும் பிரச்சனையில மாட்டி விட்டுட்டு போயிட்டான், அவன் மட்டும் தப்பிச்சு போயிட்டான் அப்படின்னு விட்டு விலகிற சம்பவங்கள். மனிதர்கள் காட்டி கொடுப்பது நிமித்தம் ஒரு மனுஷன் துயரப்பட்டு சமாதானம் இல்லாமல் போகிறான். இன்னொரு இடத்துல சில நேரத்துல ஒரு மனுஷன் எப்ப சமாதானம் இல்லாமல் ஆறுதலுக்காக அலைகிறான் என்று கேட்டால், என்னை வைத்து ஒருத்தன் சம்பாதிக்கிறான், எனக்கே தெரியாம என்னைய வச்சு என்னைய காட்டி அவன் சம்பாதிச்சுட்டு போயிடறான், என்னைய ஏமாத்துறான், என்னைய வச்சு அவன் நல்லா சம்பாதிக்கிறான், என்னைய வச்சு அவன் என்னென்னலாம் செய்யறான், என்னை ஏமாத்தி சம்பாதிக்கிறான், என்னைய வஞ்சிச்சு சில காரியங்களை செய்கிறான் என்று கேட்டால் அப்பொழுது அவன் துயரப்பட ஆரம்பிக்கிறான், அவனுக்கு சமாதானம் கிடையாது. இந்த மாதிரி மனிதர்களின் நிமித்தமாய் அவன் சமாதானத்தை இழக்கிறான். ரெண்டாவது, அவனுக்கு ஆறுதல் தேவைப்படுகிறது. குடும்பத்தின் நிமித்தம் அவர்கள் புறக்கணிக்கப்படும் போது அவர்களுக்கு ஆறுதல் தேவைப்படுகிறது. சில நேரத்தில் குடும்பத்தில் உள்ளவர்கள் எல்லாரையும் ஒன்று போல பார்க்காம புறக்கணிக்க ஆரம்பிப்பாங்க. சோ எவர் ஒருவர்கள் புறக்கணிக்கப்பட ஆரம்பிக்கிறார்களோ, ஒதுக்கப்பட ஆரம்பிக்கிறார்களோ, அவர்களுக்கு சமாதானம் என்கிற ஆறுதல் தேவைப்பட ஆரம்பிக்கிறது புறக்கணிக்கப்படுகிறவர்களுக்கு. ரெண்டாவது, கைவிட்டவர்களுக்கு. அநேக நேரத்தில் சிலர் இவங்க கேரே பண்ண மாட்டாங்க, என்னை யாருமே கேர் பண்ண மாட்டேங்கிறாங்க, என்னை அப்படியே விட்டுட்டாங்கன்னு யார் குடும்பத்தின் நிமித்தம் கைவிடப்பட்டவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு ஆறுதல் தேவைப்படுகிறது, சமாதானம் தேவைப்படுகிறது. சமுதாயத்துல சிலருக்கு சமுதாயத்தின் நிமித்தம் துயரப்படுவாங்க. படிச்ச படிப்புக்கு என்னை படிக்கவே விட மாட்டேங்கிறாங்க, சில பேர் என்னுடைய மேல் படிப்பை கெடுக்கிறாங்க, எனக்கு கிடைக்க வேண்டிய சீட்டை கிடைக்காம இந்த சமுதாயம் ஒருத்தன் துட்டு கொடுத்து லஞ்சம் கொடுத்து சீட்டு வாங்கிட்டு போயிட்டான், என்னைய மட்டும் ஏமாத்திட்டாங்க. படிப்பு, வேலை, இப்படி நிமித்தம் சமுதாயத்தின் நிமித்தம் அவர்கள் துயரப்பட ஆரம்பிக்கிறார்கள், ஆறுதல் தேவைப்படுகிறது. இப்படிப்பட்ட நபர்களுக்கு தான் சமாதானத்தின் சுவிசேஷத்தை நாம் பிரத்யேகமாய் அவர்களுக்கு அறிவிக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். கடைசியா இன்னொரு காரியத்தை சொல்லிட்டு நம்ம ஜெபத்திற்கு நேராக போகலாம். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த எழுப்புதல் நாட்கள், எழுப்புதல் ஆரம்பித்து போய்கொண்டே இருக்கும்போது எழுப்புதலுடைய எல்லா முகத்தையும் நம்ம பார்க்கும்போது ஒரு மகிமையான எழுப்புதல், கர்த்தரே தெய்வம் என்று ஜனங்கள் கூட்டம் கூட்டமாய் சொல்லி சபை தேடி வந்து ஒரு கடைசி கால இன்னொரு தலைமுறை எழும்பும் போது கர்த்தருடைய ரகசிய வருகை இருக்கும். ரகசிய வருகையில் ஒரு கூட்ட ஜனங்கள் எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு இந்த பூமியில் அந்தி கிறிஸ்துவனுடைய ஆட்சி நடக்கும்போது அவன் ஒரு சமாதானத்தை கொடுப்பான். அந்த சமாதானத்தை வேதம் வலியுறுத்தி சொல்லுகிறது. தானியேல் 9ஆம் அதிகாரத்தின் 27வது வசனம்.
அவன் ஒரு வாரம் அளவும் அநேகருக்கு உடன்படிக்கையை உறுதிப்படுத்தி.
போதும். ஒரு வாரம் அளவும் அநேகருக்கு உடன்படிக்கையை உறுதிப்படுத்தி. ஒரு வாரத்திற்கு 7 நாள், ஒரு நாள் என்பது ஒரு வருஷம், அப்படி என்றால் 7 நாள் என்பது 7 வருஷம். இந்த 7 வருடம் அளவும் அவன் சமாதானத்தின் உடன்படிக்கையை வெளிப்படுத்த ஆரம்பிப்பான். ஜனங்களுக்கு நாட்டுக்கு நாடு சமாதானமா இருங்க, இனத்துக்கு இனம் சமாதானமா இருங்க, மதத்துக்கு மதம் சமாதானமா இருங்கன்னு சொல்லி ஒரு போலியான சமாதானத்தை அந்தி கிறிஸ்து கொண்டு வர ஆரம்பிப்பான். அதை ஒரு உடன்படிக்கை ரூல்ஸாவே கொண்டு வர ஆரம்பிப்பான். இன்னொரு வேத வசனத்தை வாசிக்கலாம். 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரத்தின் 3வது வசனம்.
சமாதானமும் சௌக்கியமும் உண்டென்று அவர்கள் சொல்லும்போது கர்ப்பவதியானவளுக்கு வேதனை வருகிறது போல அழிவு சடிதியாய் அவர்கள் மேல் வரும், அவர்கள் தப்பி போவதில்லை.
ம் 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 இந்த இடத்துல அந்தி கிறிஸ்து ஒரு சமாதானத்தை கொண்டு வருவதை பற்றி தெசலோனிக்கேயருக்கு பவுல் அழகாக ஒரு வார்த்தை எழுதி வைத்திருக்கிறார். சமாதானமும் சௌக்கியமும் உங்களுக்கு உண்டு வரும் என்று சொல்லும் போது நீங்களுக்கு அழிவு ஆயத்தமாயிருச்சு, உங்களுக்கு பக்கத்துல வந்துருச்சு, எச்சரிக்கையா இருங்க என்ற ஒரு காரியத்தை சொல்ல ஆரம்பிக்கிறார். அப்படி என்றால் அந்தி கிறிஸ்து வந்து ஒரு போலியான சமாதானத்தை ஜனங்களுக்குள்ளே கொடுக்க ஆரம்பிப்பான். நல்ல உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேனே, நல்ல பரிசுத்தவான்கள், எழுப்புதல் அடைந்த பரிசுத்தவான்கள் அப்படியே எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு பூமியில இருக்கக்கூடிய மிச்சமாய் வைக்கப்பட்டு இருக்கிறவர்களுக்கு பயங்கரமான உபத்திரவமும் பயங்கரமான நெருக்கமும் இருக்கும்போது ஒரு போலியான சமாதானத்தை கொடுக்க ஆரம்பிப்பான். இந்த போலி சமாதானத்தை கொடுப்பது ஒரு அந்தி கிறிஸ்துவின் ஆவி. அந்தி கிறிஸ்து தான் போலி சமாதானத்தை கொடுக்க ஆரம்பிப்பான். அந்த போலி சமாதானத்தை கொடுப்பதற்கு அவன் சில காரியங்களை பயன்படுத்துவான். அதுல ஒண்ணுதான் ஒரே மதம். ஒரே மதம் என்று சொன்னாலே மதத்துக்கு மதம் சண்டை வர ஆரம்பிக்காது. ஒரு மதத்தினர் இன்னொரு மதத்தோடு சண்டை போட மாட்டாங்க. அப்படி என்றால் ஒரே மதம் என்ற ஒரு கோட்பாடை கொண்டு வந்தோமையானால் மதத்துக்கு மதம் சண்டை போட ஆரம்பிக்க மாட்டார்கள். இந்த உலகமே மதத்தின் அடிப்படையில் தான் நாடுகளாக பிரிக்கப்பட்டு இருக்கிறது, சண்டைகள் வர ஆரம்பிக்கு. அப்படி என்றால் ஓ மதமும் ஏ மதமும் ஒரே மதம் என்று நம்ம ஒன்றிணையும் போது நீயும் நானும் சண்டை போட மாட்டோம், சமாதானம் வந்துருமே என்று சொல்லி இந்த போலி சமாதானத்தை உருவாக்குவதற்கு அந்தி கிறிஸ்து செய்கிற ஒரு காரியம் ஒரே மதத்தை அவன் உருவாக்க ஆரம்பிப்பான். ரெண்டாவது, ஒரே அரசியலையும் கொண்டு வர ஆரம்பிப்பான். நாட்டுக்கு நாடு சண்டை வருதுன்னா சைனாவில் அங்க ஒரு பிரதமர் அதிபர் இருக்கிறார், நம்ம நாட்டுக்கு வேறு ஒரு அதிபர் இருக்கிறார், பாகிஸ்தானுக்கு வேறு ஒரு அதிபர் இருக்கிறார், ஸ்ரீலங்காவுக்கு வேறு ஒரு அதிபர் இருக்கிறார் என்றால் 4 பேர் இருந்தால் சண்டை வரும். 4 நாட்டுக்கும் ஒரே ஆள் அப்படின்னு கேட்டால் சண்டை வரவே வராது. அந்த மாதிரி ஒரே அரசியல் என்ற ஒரு கோட்பாடை அந்தி கிறிஸ்து கொண்டு வரும்போது அவன் சண்டை இல்லாத சமாதானத்தை கொண்டு வர கூடும், கொண்டு வர முடியும் என்று சொல்லி ஒரே அரசியலை கையில எடுத்து அவன் போலியான சமாதானத்தை உருவாக்க முயற்சி பண்ணுவான். மூன்றாவது, ஒரே இராணுவத்தை கொண்டு வர ஆரம்பிப்பான். இந்தியா இராணுவத்திற்கும் பாகிஸ்தான் இராணுவமும் ரெண்டும் வேற வேற இராணுவமா இருந்தால் தானே ரெண்டு நாட்டு இராணுவத்திற்கும் சண்டை வரும். ரெண்டு நாட்டு இராணுவமும் ஒரே இராணுவமா இருந்தால் சண்டை வராது. அப்படி என்பதாகத்தான் இந்த உலகத்தில் ஒரே இராணுவத்தை கொண்டு வர வேண்டும். ஒரே இராணுவம் தான் உலகம் முழுவதும் இராணுவங்களை, அந்த ஒரே இராணுவத்தில் எல்லா மதத்தில் எல்லா நாட்டில் இருக்கிறவங்களெல்லாம் கூட்டி சேர்க்க வேண்டும். அப்பனா தான் இராணுவத்துக்கு இராணுவம் சண்டை போட மாட்டார்கள் என்று சொல்லி ஒரே இராணுவத்தை அவன் போலியான சமாதானம் கொண்டு வருவதற்கு அவன் கொண்டு வர ஆரம்பிப்பான். அடுத்து ஒரே பொருளாதாரத்தை கொண்டு வர ஆரம்பிப்பான். நம்ம பொருளாதாரம் கரன்சி ரூபா நோட்டாகவும் அமெரிக்காவினுடைய கரன்சி டாலராகவும் இன்னும் வேறு வேறு ஒரு ரூபி என்பதாய் போலவும் இருந்தால் ஒவ்வொரு நாட்டு கரன்சியும் வேற வேற கரன்சி, வேற வேற மதிப்பா இருந்தால்தான் நாட்டுக்கு நாடு சண்டை வரும். கரன்சி பொருளாதாரத்தை வைத்து சண்டை வரும். எல்லாம் ஒரே பொருளாதாரமாக இருந்தால் சமாதானத்தை கொண்டு வர முடியும் என்று சொல்லி ஒரே பொருளாதாரத்தை கொண்டு வருவான், ஒரே வியாபாரத்தையும் கொண்டு வருவான். இப்படி எல்லாத்தையும் ஒரே குடைக்குள்ளே கொண்டு வரும்போது சமாதானத்தை கொடுக்க முடியும், சமாதானத்தை கொடுத்துடலாம் என்று சொல்லி அவன் சமாதானத்தை கொடுக்க முயற்சி பண்ணுவான். இப்போதுதான் தேவை. அவன் இதெல்லாம் கொடுக்கிறானே, கடைசி எல்லாம் ஏமாற்றத்துல போய் முடியும். சமாதானம் சொல்லி ஆரம்பிப்பான், கடைசி சமாதானமே இருக்காது. நம்பின ஒருவனு அந்த நம்பிக்கை இழக்கும் போது அவன் துயரப்பட ஆரம்பிப்பான். அந்தி கிறிஸ்து இதெல்லாம் நான் வச்சிருக்கிறேன், சமாதானம் உண்டாயின்னு செயல்படுத்த ஆரம்பிப்பான். கொஞ்ச நாளில் எல்லாம் குளோப்ஸ் ஆகி மறுபடியும் நெருக்கங்கள் வர ஆரம்பிக்கும். ஏன்னா அவன் ஒரே நாடு, ஒரே ராணுவம், ஒரே அரசியல், ஒரே பொருளாதாரம் வரும்போது அவன் சிப்பை பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லுவான். அந்த நேரத்தில் மிச்சமாய் வைக்கப்பட்டிருக்கிறவர்கள் சிப்பை பயன்படுத்த முடியாது என்றால் இவன் நல்லவன் என்று நினைத்தோம், கடைசி இவன் கெட்டவனாய் மாறிவிட்டானே. யூதர்கள் ஒரு பக்கம், இவன் மேசியா என்று நினைத்தோம், கடைசி இவன் இப்படி ஏமாற்றி விட்டான் என்று சொல்லி அவர்கள் துயரப்பட ஆரம்பிப்பார்கள். அவர்களுக்கு ஆறுதல் தேவைப்படுகிறது. சமாதானத்தின் சுவிசேஷம் அன்றைக்கு தேவைப்பட ஆரம்பிக்கிறது. நம்ம ஒரு கூட்டம் அறிவிச்சிட்டு போயிருவோம், இன்னொரு கூட்டம் இந்த சமாதானத்தின் சுவிசேஷத்தை உண்மையான இருண்ட நாட்களில், உபத்திரவத்தின் நாட்களில் இந்த சமாதானத்தின் சுவிசேஷத்தை அறிவிக்கப்பட வேண்டியிருக்கிறது. அப்படி என்று கேட்டால், நாம் எழும்பி சமாதானத்தின் சுவிசேஷத்தை அறிவித்துக் கொண்டு இருக்கும்போதுதான் இன்னொரு தலைமுறையும் இதே சமாதானத்தின் சுவிசேஷம் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் தங்கள் கையில் எடுத்துக்கொண்டு உண்மையான இருண்ட உபத்திரவத்தின் நாட்களில் உண்மையான ஆறுதலை ஜனங்களுக்கு எடுத்துச் சொல்வார்கள், உண்மையான சமாதானத்தை ஜனங்களுக்கு எடுத்துச் சொல்வார்கள். ஒரு மனுஷனுக்கு உள் சமாதானம் தேவை. தேவனோடு எதுக்கு சமாதானம் இருக்கணும்? ஏனென்று கேட்டால் கடைசி காலத்தில் ஆட்டுக்குட்டியானுடைய கோபம் வரும் என்கிற செய்தி எல்லாம் இனிமேதான் நடக்கப் போகிறது என்று கேட்டால் அவர்களுக்கு நம்ம காலத்தை விட அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாய் தேவைப்படுகிறது. அதனால் தான் சமாதானத்தின் சுவிசேஷம் ரொம்ப முக்கியமாய் காணப்படுகிறது. நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த நாட்களில் அநேகர் ஆறுதல் இல்லாமல் மனிதர்களின் நிமித்தம் துயரப்பட்டவர்கள், குடும்பத்தின் நிமித்தம் துயரப்பட்டவர்கள், தேவனோடு சமாதானம் இல்லாம தேவ கோபாக்கினைக்கு ஆளானவர்கள், மனிதனுக்கு மனிதன் சமாதானம் இல்லாமல் சண்டையும் கலவரம் நடந்து கொண்டிருக்கிற இந்த சமுதாயத்தில், இந்த உலகத்தில் சமாதானமாய் இருக்க வேண்டுமேயானால் சமாதானத்தின் சுவிசேஷம் அறிவிக்கப்பட வேண்டும். காரணம், அவர் சமாதானத்தின் காரணர். சமாதானத்தை கொடுப்பதற்காகவே சிலுவைக்கு போனார். அவர் ஆறுதலின் தேவன். துயரப்படுகிற யாவருக்கும் கர்த்தர் ஆறுதல் செய்வார். அதனால் சமாதானத்தின் சுவிசேஷத்தை அறிவிக்கிறது பிரதானமாய் நம்மளுடைய கடமையாய் இருக்கிறது. இருக்கிற இடத்துல எல்லாருமே எழுந்து நின்று நம்ம ஜெபிக்க ஆரம்பிக்கலாம். பரலோகத்தின் தேவன் ஒரு சமாதானத்தை உண்டு பண்ண அவர் விரும்புகிறார். இந்த உலகத்திற்கு ஒரு சமாதானம் தேவை. கர்த்தர் சொன்னது, என்னுடைய சமாதானத்தையே நான் வைத்து போகிறேன். என்னுடைய சமாதானம். மனிதர்கள் சமாதானமாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறது பிசாசு, அது ஒரு அந்தி கிறிஸ்து. மனிதர்கள் சமாதானமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பது கர்த்தர், அவர் இயேசு கிறிஸ்து.
சமாதானமா சமாதானம் இல்லையா, இந்த ரெண்டுக்கும் தான் போராட்டம். அந்தி கிறிஸ்து கலவரத்தை கொண்டு வர முயற்சி பண்ணுகிறான். தனி மனிதனுடைய வாழ்க்கையானாலும் கலவரம், குடும்பமானாலும் கலவரம், சபையானாலும் கலவரம், கர்த்தரோடு கலவரம், இதையெல்லாம் கொண்டு வர முயற்சி பண்ணுவது அந்தி கிறிஸ்து. ஆனால் இயேசு கிறிஸ்து செய்கிறது தேவனோடு சமாதானமாக இருக்கணும். ஒரு மனிதனுக்கு சமாதானம் வேணும், மனுஷனுக்கு மனுஷன் சமாதானமாக இருக்கணும். இது தேவனுடைய விருப்பம். சுவிசேஷகன், ஒரு நல்ல சுவிசேஷகன் திருச்சபைக்குள்ளே போய் சமாதானத்தை சுவிசேஷமே அறிவிக்க வேணும். அது நம் மேல் விழுந்த கடமையா இருக்கு. நம்ம சுவிசேஷத்தை அறிவிக்கணும். எல்லாருமே எனக்கு அந்த ஞானத்தை கொடுங்க அப்பா, நான் சமாதானத்தை சுவிசேஷமே அறிவிக்கிறவனாய் மாறணும். கர்த்தர் ஒரு வார்த்தை சொல்கிறார் மத்தேயு 5வது அதிகாரத்துல, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். யார் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்களோ அவர்கள் தான் சமாதானம் பண்ண முடியும், சமாதானம் பண்ணுவார்கள். இன்றைக்கு அநேகர் தேவனுடைய புத்திரராக இல்லை, ஆவியானவருடைய நடத்தப்படுதல், அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். சுயத்தினால் நடத்தப்படுகிறவர் அல்ல, ஆவியினாலே நடத்தப்படுகிறவர்கள். சமாதானம் பண்ணுகிறவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். கர்த்தர் இன்றைக்கு அவருடைய புத்திரராய் நம்மளை மாற்றி, அவருடைய பிள்ளையாய் நம்மளை மாற்றி, தகப்பனுடைய சமாதானத்தை ஜனங்களுக்குள்ள கொடுப்பதற்கு கர்த்தர் நமக்கு அந்த அதிகாரத்தை கொடுக்கிறார். அநேகருக்கு இந்த விஷயம் தெரியுமான்னு தெரியல. ஒரு மனிதன் தேவனோடு தேவனுடைய புத்திரராய் மாறணும்னா அது அதிகாரம் வேணும். எல்லாருக்கும் அது அதிகாரம் கிடைக்காது. விசுவாசம் உள்ள யாவருக்கும் கர்த்தர் தேவனுடைய பிள்ளை ஆகக்கூடிய அதிகாரத்தை கொடுக்கிறார். அப்படி என்று கேட்டால் தேவனுடைய புத்திரராய் ஆவதற்கு அது ஒரு அதிகாரம். அந்த அதிகாரத்தை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். அவர் எழுதி கொடுக்கக்கூடிய அத்தாரிட்டி. நான் தேவனுடைய பிள்ளைன்னு வாயிட்டு சொன்னால் யாரும் நம்ப முடியாது, வாயிட்டு சொன்னால் நீங்கள் கூட ஏற்றுக்கொள்ள முடியாது. தேவனுடைய புத்திரர் என்றால் கர்த்தர் கொடுக்கிற ஒரு அதிகாரம். நீ என்னுடைய வாரிசு, நீ என்னுடைய பிள்ளை, நீதான் எனக்கு எல்லாமே, எனக்கு அடுத்து நீதான் என்று சொல்லி அவர் அந்த அதிகாரத்தை கொடுப்பதுதான் அது ஒரு புத்திர சுவிகாரத்தின் ஆவி. தேவன் தேவ புத்திரர் என்ற அதிகாரத்தை நமக்கு கொடுக்கிறார். யோவான் முதல் அதிகாரம் 12வது வசனத்தில் தேவனுடைய பிள்ளைகள் ஆகும் படிக்கு கர்த்தர் அதிகாரத்தை கொடுக்கிறார். அப்படி என்றால் தேவனுடைய பிள்ளைகள் ஆகணும்னா அந்த அதிகாரத்தை கர்த்தர் தான் நமக்கு கொடுக்க வேண்டும். எலியாவுக்கு அடுத்து எலிசா தான் அவனுடைய வாரிசு, அவனுக்கு அடுத்த ஜெனரேஷன் கேட்டா அந்த சால்வையை இவன் போட்டு அந்த அதிகாரத்தை அவனுக்கு கொடுக்க வேண்டும். அப்படி என்று கேட்டால் நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் மாறி தேவனுடைய புத்திரர்களாய் இருந்தால்தான் சுவிசேஷத்தை நாம் சமாதானத்தின் சுவிசேஷத்தை அறிவிக்கும் போது சகல இடங்களிலும் சமாதானம் உண்டாகும். கர்த்தர் இன்றைக்கு அது என்ன அதிகாரம் கேட்டா தேவனுடைய பிள்ளைகள் என்கிற அதிகாரத்தை கொடுக்க விரும்புகிறார். தேவனுடைய புத்திரர் என்ற அதிகாரத்தை கொடுக்க விரும்புகிறார். அடுத்த வாரிசு நீதான் என்கிற அதிகாரத்தை கொடுக்க விரும்புகிறார். அதைத்தான் கர்த்தர் இன்றைக்கு கொடுக்க விரும்புகிறார். எல்லாரும் வாய்களை திறந்து எனக்கு அந்த அதிகாரத்தை எனக்கு கொடுங்க, இதுவரைக்கும் கிறிஸ்துவுக்கு அந்நியர்களாய் இருக்கலாம், கிறிஸ்துவுக்கு வேலையாட்களாய் இருக்கலாம், கிறிஸ்துவுக்கு ஊழியக்காரர்களாய் இருக்கலாம். கர்த்தர் இன்னைக்கு ஒரு அதிகாரத்தை கொடுக்க விரும்புகிறார். நீங்க அதை நினைச்சது மாத்திரமல்ல, அது உறுதிப்பட ஆரம்பிக்கணும். அது எழுத்துப்பூர்வமாய் உங்களுடைய நெற்றிகளில் எழுதப்பட்ட ஆவியின் வடிவில் எழுதப்பட்ட ஒரு அத்தாரிட்டியா இருக்க வேண்டுமே. ஆனால் கர்த்தர் இன்றைக்கு கர்த்தருடைய புத்திரர், தேவனுடைய புத்திரர், தேவனுடைய பிள்ளைகள் என்ற அதிகாரத்தை கொடுக்க விரும்புகிறார். தேவனாகிய கர்த்தர் எல்லாருடைய நெற்றிகளிலும் அந்த அதிகாரத்தை கட்டளையிட விரும்புகிறார். உண்மையா ஜெபம் பண்ணி கேட்க ஆரம்பிக்கலாம். நான் சமாதானத்தை உண்டு பண்ண ஆரம்பிப்பேன். தேசத்துல, சமுதாயத்துல நான் சமாதானத்தை உண்டு பண்ணுவேன். எனக்கு அந்த அதிகாரத்தை வேணும். அந்த எந்த அதிகாரம் கேட்டா தேவனுடைய பிள்ளை என்கிற அதிகாரம். தேவனுடைய பிள்ளைகள் சமாதானத்தை சுவிசேஷமாய் அறிவிக்க ஆரம்பிப்பார்கள். அவர்கள் கூறுகிற சமாதானம், அவர்கள் சொல்லுகிற சமாதானம் சகல இடங்களிலும் போய் கலவரமான இடத்தை சமாதானம் உண்டாக்கிறோம். துயரப்பட்டவர்களுக்கு ஆறுதல் கொடுக்க ஆரம்பிக்கிறோம். கர்த்தர் அப்படிப்பட்ட வாயின் வல்லமையை, அப்படிப்பட்ட அதிகாரத்தை கர்த்தர் உங்கள் கையிலே கொடுக்க விரும்புகிறார். ஒரு மனுஷனுக்கு அத்தாரிட்டி கொடுத்தா தான் அந்த அதிகாரத்தோடு அவன் செயல்பட முடியும். அதிகாரத்தோடு செயல்படும் போதுதான் அது கிரியை செய்ய ஆரம்பிக்கும். வெறுமனே போய் சமாதானத்தின் சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கும் அதிகாரம் பெற்றவர்கள் சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கு வித்தியாசம் இருக்கிறது. கர்த்தர் இன்றைக்கு அதை உறுதிப்படுத்த விரும்புகிறார். நீங்கள் தேவனுடைய பிள்ளை என்கிறதை உறுதிப்படுத்த விரும்புகிறார். உங்களுடைய நெற்றிகளிலே தேவனுடைய புத்திரர் என்ற அதிகாரத்தை கொடுக்க விரும்புகிறார். இனிமே நீங்க தெருக்களுக்குள்ளே போய் சமாதானத்தை கூறும்போது நீங்கள் வெறும் மனுஷியாய் மனிதனாய் போய் சுவிசேஷம் சொல்லவில்லை. தேவனுடைய ஸ்தானத்தில் இருந்து, தேவனுடைய அந்தஸ்துல இருந்து, தேவ பிள்ளைகளுக்கு என்ன அதிகாரத்தை கர்த்தர் வைத்திருக்கிறாரோ அதே அதிகாரத்தை பயன்படுத்தி, அதே புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றுக்கொண்டு, தேவனுடைய புத்திரர் என்ற அதிகாரத்தை பயன்படுத்தி சுவிசேஷத்தை, சமாதானத்தை சுவிசேஷமாய் சொல்ல போறீங்க. அப்படிப்பட்ட வல்லமையை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறார்.